ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
கை மேலெல்லாம் வைக்கக்கூடாது.
நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன்.
நேராக நின்றுக்க, ஆடக்கூடாது.
இன்றைக்கி என்னோடய தம்பி பையனுக்கு வந்து பிறந்த நாளுங்க. அவன் நல்லா இருக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும்னு எல்லாரும் விஷ் பண்ணுங்க.
ஊதி விட்டு நேராக நின்று ஊதி விட்டாங்க.
கேக்கு வெட்டுறோம், வாங்க நீங்களும் கேக்கு வெட்டலாம்.
ஊதி விட்டு நீ ஊதி விடு.
அட பாட்டு பாடுங்கடா.
ஜஸ்குடி ஆ பாட்டு பாடுங்க, பாட்டு பாடுங்க.
கீழே குமிஞ்சு ஊது.
கீழே குமிச்சு ஊது
ஆ வெக்கம் வேற வந்துருச்சு.
ஊதுப்பா, ஊது வெட்டு.
ஊது ஊது கடிச்சு கடிச்சு ஊது.
ஊது, கீழே குமிச்சு ஊது.
கீழே குமிச்சு ஊது.
அது சேரெல்லாம் உழுகாது.
அட பாட்டு பாடுங்க.
ஊது ஊது கடிச்சு.
அட பாடுங்களே.
ஊது,
ஹாப்பி பர்த்டே டு you அப்படி பாடு.
ஊதுப்பா.
கீழே குமிஞ்சு ஊது.
ஊது ஊது ஊது.
நீ யாரையும்
ஆ அப்படி கடிச்சு கடிச்சு ஊது,
அவன் விட்டு அவன் பயந்து
கீழே குமிச்சு ஊது.
வேகமாக ஊது. ஊது. ஆ அப்படி.
எல்லாத்தையும்
அவ்வளோதானே, கொஞ்சம் ஊது.
ஆ வெரி குட்.
வெட்டு வெட்டு
இந்த வேகத்தில் ஊது ஊது.
வெட்டு வெட்டு சாமி, வெட்டு.
திட்டு ஏன்டா எங்கள் திட்டு உடனே போயிடும்.
அரு வெட்டு.
மெழுகுவர்த்தி பற்ற வச்சு ஓட வருஷம் ஓடிட்டேன்.
ஆ
இரு, போட்டோ எடுக்கலாம்.
வெடிக்கல, உருகிடுச்சு.
அப்படி
ஆ வெட்டு சாமி, நீ வெட்டுடி.
இது மூடி வச்சுட்டு அப்புறம் வெடிக்கலாம்.
அங்கே மேலே பாரு, அப்பாவை பாரு. வெட்டு வெட்டு.
ம் கேக்க வெட்டு.
ஆ நீ வெட்டு சாமி, நீனே வெட்டு. தலகண்ணி
அவளே வெட்டணும், நீ வெட்டுமா? கையை எடுத்து
வெட்டு வெட்டு வெட்டி எடுத்து கொடு.
ஒந்து எடுத்து வெளியே எடுத்துமா.
போது எடுடா.
கோணை ஆடிட்டு தெரியுது எனக்கு.
டான்ஸ் ஆடிக்கிட்டே தான் நிற்கிறோமுங்க, டான்ஸ்
ஆத்தா கொடு.
ஆத்தா வெயிட வெயிட வெயிட, அப்படி வழியில் வெயிட வச்சு விடு அப்பாவுக்கு.
ஆடிக்கிட்டே தான் நிற்கிறோம்.
சரி, இந்த ஆசல் தின்னு.
ஐ
அப்படியே
அதை வெடிச்சு விடு.
நீ வெட்டு, நீ வெட்டு. ஆ, எப்படி வெட்டுதாரு முளைக்குச்சி.
ஆ அழகு புள்ள வெட்டுது. வெட்டு வெட்டுட்டே தங்கம்.
நீ வெட்டு தங்கம், இப்படி வெட்டுடி.
அவன் பயம் இல்லாமல் எதையும் செய்வான்.
ஆ இவங்க தனியாக வேறு அருவா வேறு வச்சுக்கிட்டு வெட்டுறாங்க.
ஆ இரு, அம்மாவுக்கு வச்சு விடு, அப்பாவுக்கு வச்சு விடு, அப்பாவுக்கு கட்டை வச்சு விடு. ஆ ஆ ஆ
போட்டு பாருங்க வா.
ஏ
ஆ சந்தோஷம்.
ம் எல்லாத்தையும் கட் பண்ணி கொடு, முதல்ல எனக்கு கொடு.
ஏய் வா, வெளியே வா.
தண்ணி வாய்ப்பட்டு நின்று.
பிளாக் ஃபாரஸ்ட் ஐஸ்கிரீம் கேக்குங்க. இப்போ தான் மொத மொதல் சாப்பிட்றேன். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது.
குள்றீத்த குடுறாவதி
நீங்கள் எல்லாருமே என் தம்பி பையன் நல்லா இருக்கணும்னு வந்து விஷ் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
சொல்றீத்தியா?